என்ன ஆறுமுகம், ஊருக்கு போய் மாமனார் வீட்டுல ஒரு மூணு நாள் ஆள்டா?
ஐயா, எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க. குழம்பு வைக்கிறதுக்கு பருப்பு வேக வைக்கணும்.
எத்தனை பேர் வராங்க என்னன்னு தெரியலம்மா. இந்த இருமா போன் பண்ணி கேக்குறேன்.
கேளுங்க, காலையில வைக்கிற சாம்பாரையே சேர்த்து மதியானத்துக்கு வச்சிடவா, இல்ல மதியானத்துக்கு தனியா, இல்ல காலையில தனியா வைக்கிறதா என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
ஆ, இந்த இருமா போன் பண்றேன்.
என்ன ஆறுமுகம், ஊருக்கு போய் மாமனார் வீட்டுல ஒரு மூணு நாள் ஆள்டா?
ஆமா, மூணு நாள் ஆளுக்கு போடுற மாதிரியா இருக்கா இருக்கு என் மாமனார் வீடு. ம் ம் என்னைய போட்டாலே அந்த ஆளு கெட்டா மீசக்காரன் முரட்டு முழி முழிப்பான். அந்த ஆள் முழிக்கிற முடிய பார்த்துட்டு இவ என்னை தூக்கி போட்டு மிதிப்பா. அதுக்கு கம்முன்னு நம்ம வீட்டுல இருந்துட்டு காய்ச்சி குடிச்சிட்டு போயிடலாம்க்கா. அதனால நாங்க நிச்சயம் முடிச்சோம் கையோட வந்துருவேன்க்கா.
அப்ப எல்லாரும் சேர்ந்து உன்னை வச்சு செய்யறாங்க அப்படித்தானே?
எல்லாரும் நினைக்கிறாங்க நான் தான் இவங்க கிட்ட மாட்டிருக்கேன்னு. ஆனா ஒரு விஷயம்க்கா, இவங்க எல்லாருமே என்கிட்ட வசமா சிக்கி இருக்காங்க.
என்ன ஆறுமுகம் சொல்ற?
இல்லக்கா, கல்யாணத்துக்கு எப்படியும் முன்னாடி நிக்கிறது என்னமோ ஆறுமுகம்னு என்னைய தான் நிறுத்துவாங்க. அந்த நேரம்னு பார்த்து நான் ஒரு பவுனு செயின் போட்டாதான் சபையில வந்து நிப்பேன்னு சொல்லி நிக்க போறேன்.
அன்னையோட உன் சோழிய நான் முடிக்க போறேன். நீ அந்த மாதிரி மட்டும் பண்ணு, பண்ணிட்டு நிம்மதியா வீட்டுக்கு வந்துருவியா இல்ல மேடையை விட்டு காலதை கீழே இறக்கிருவியா?
ஏக்கா, இதுக்கு தான் ஒவ்வொன்னா என் வாயை புடுங்கினியாக்கா? எப்படி கோத்து விட்டுருக்க பாத்தீங்களா?
நான் என்னவா பண்ணுவேன்?
நீ என்னக்கா பண்ணுவ, என்ன பண்ணுவ? அதான் மொத்தத்தையும் சேர்த்து பண்ணிட்டியே.
டேய், நீ மட்டும் அங்க வந்து அப்படி பண்ணுனேன்னு வச்சுக்க, உன் சோழிய முடிச்சு போடுவேன்.
சும்மா வெளிநாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தேன், நீ கோவப்படாதீ தாங்க புள்ள.
டேய்,
போன் அடிக்குது பாரு, போன் அடிக்குது, அது எடுத்து பேச பேச பேச. அப்பாடா கம்முன்னு இருக்கிறா, இல்லைன்னா என்னை தூக்கி போட்டு பந்தாடி இருப்பா. அமுதா, எங்கம்மா கிளம்பிட்டீங்களா?
அவ்வளோதான் பா, எல்லாத்தையும் எடுத்து கார்ல வச்சாச்சு, நீ கிளம்புறது தான். என்ன இப்ப ஃபோன் பண்றீங்க? தூங்கலையா நீங்க?
இல்லம்மா, மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் வந்தாங்க, காலையில சாப்பிடுவீங்களா, அதனால இங்க இட்லி ஊத்தி வச்சுட்டு சா குழம்பு சாப்பாடுலாம் ஆகிட்டு இருக்குமா. அதான் பருப்பு எவ்வளவு வேக போடுறது, எத்தனை பேர் வாரீங்கன்னு கேட்கத்தான் கூப்பிட்டேன்.
ஏப்பா, அதெல்லாம் காலையில எட்டு மணிக்கு மேல கூட சமைச்சுக்கலாம்ப்பா. என்னப்பா அவசரம் இப்பயே?
இல்லம்மா, பசியோட வருவீங்க, அந்த நேரத்துல சமைச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இந்த பக்கத்து வீட்டு பொண்ணு தான் சமைக்குது, அதுவும் வேலைக்கு போயிடும், ஆள் இல்லைல்ல, அதனால தான். எத்தனை பேர் வரீங்க?
நானு, அந்த மனுஷன், அப்புறம் நம்ம அரவிந்து, பக்கத்து வீட்டில், மொத்தமாக சேர்த்து எட்டு பேர்ப்பா.
ஆ சரிம்மா, சரி நான் தான் வைக்கிறேன்.
என்ன அமுதா இப்பயே சமைக்கிறாங்களா?
ஆமாக்கா,
ஏன் பொறுமையா சமைச்சுக்கிறது?
பசியோட வருவோமேன்னு சொல்லி சமைச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
என்ன ஒரு கிடாவா பத்து கிடாவா? சும்மா குடல் தனியா குந்தாணி தனியா பிரிச்சு பிரிச்சு வச்சு சமைக்க சொன்னியா?
ம். எப்பா, இங்க பாருப்பா, மொட்டை மாடியில காத்து வருது.
டே பவனே, தூப்பாடா தூப்பாடா, அப்பா வாரண்டா அப்பா வாரண்டா.
ஐயையோ, ரெண்டு கிறுக்கு பயல்களையும் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. என்ன எங்க அப்பா இது வந்துருவாரு, மொட்டை மாடியை அப்படியே க்ளோஸ் பண்ணிருங்கனே.
ஏன் அவங்க ஆத்தாவுக்கு மேல வருவான்.
அக்கா வரசா வாங்கக்கா, நல்ல நேரத்துக்குள்ள போகணும். ஆ கிளம்பி வாங்க வேகமா.
எட்டு பேர் வராங்களாம்.
எட்டு பேர் தானே, நான் கூட இருபது முப்பது பேர் நினைச்சேன். பரவாயில்ல, நான் வச்சுக்கிறேன், நீங்க போங்கயா, நான் பாத்துறேன்.
ம் சரிம்மா, சரி பாரு, ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடு. இந்த இங்கதான் உட்காந்துருக்கேன்.
சரி நீங்க போங்க.
டேய் குசுபாண்டி, பின்னாடி உட்காந்துருக்கவங்க எல்லாம் பாவண்டா. நீ வீட்டுல பாம்பை போட்டு தள்ளுற மாதிரி இங்க இது போட்டு தள்ளிடாத. அப்புறம் நிச்சயத்துக்கு போறவங்க குசுபாண்டியின் பாம்பு போட்டதால் தாக்கப்பட்டாருன்னு சொல்லி நியூஸ் இது வந்துட போகுது.
எல்லாரும் இருக்கிறாங்க, என்ன பேசிக்கிட்டு வார?
ஏண்டி குமுதா, நான் என்ன பொய்யா சொன்னேன்? உண்மையை தானே சொன்னேன்.
ஏறு எல்லாரும் இருக்கிறனால அடக்கி வாசிக்கிறேன், இல்லைன்னு வச்சுக்க அடக்கி போடுவேன். வாயை அடக்கிட்டு வாங்க.
இந்த ரைமிங்கையும் டைமிங்கையும் என்னைக்கும் மாத்த முடியாதுடி.
கூடவே பிறந்தது எப்பயும் மாத்த முடியாது. எந்த ஒரு விசேஷத்துக்கு போனாலும் அமுதா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த விசேஷம் கலகலப்பாவே இல்லாதுன்னு பாத்துக்கோங்களே. ஏக்கா அப்படி சொல்றீங்க? கலகலப்புனாலே அது அமுதாவோட குடும்பம் தானே. எப்பயும் குடியும் குடுத்தனமா நீங்க தானே இருக்கீங்க. ஏக்கா நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணாக போறவங்கக்கா, என்னக்கா இப்படி காலை வாடுற நீ? இல்ல அமுதா, சும்மா சொன்னேன்.
அக்கா அதுக்கு அது அர்த்தம் இல்ல. நம்ம ஊர்லயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே காசு சம்பாதிக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு இப்படி அப்படின்னு ஓடுறோம். ஆனா நீங்க மட்டும் தான்க்கா எதை பத்தியும் யோசிக்காம வாழ்க்கைய சந்தோஷமா என்ஜாய் பண்றீங்க. அந்த மாதிரி வாழ்க்கை அமைஞ்சாலே போதும்க்கா, வாழ்க்கையில சந்தோஷம் எப்பயுமே இருக்கும்.
அதெல்லாம் ஒரு புருஷன் மனசு வைக்கணும். அப்பதான் அந்த குடும்பத்துல கலகலப்புக்கு பஞ்சமே இருக்காது.
வெளிய பாக்குறவங்களுக்கு நான் சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியும், உள்ளுக்குள்ள தானே தெரியும். ஒருத்தன் முரட்டு பீஸ், இன்னொருத்தன் முட்டா பீஸ். இதுக்கு ரெண்டையும் அடிச்சு உரட்டி மிரட்டி கொண்டு போறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுதுன்னா பாத்துக்கங்களே.
எந்த இடம் யார் இருக்காங்க இல்லன்னா இல்ல, டப்பு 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 தான்.
ஏக்கா இன்னைக்கு எல்லாருக்கும் நான் தான் ஊறுகாயிட்டனும், எல்லாரும் என்னையே வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அம்மா, கதிரண்ணா காரை ஓட்டுறாரு, எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா ஓட்டுறாங்கம்மா. அப்பா,
எங்க பையனை பாத்தீங்களா? எங்க போனாங்க?
எல்லார்கிட்டயுமே கேட்டேம்மா, எங்க போனா ஏதானு இன்ன வரைக்கும் ஒன்னும் தெரியல.
ஐயோ, நானே தப்பு பண்ணிட்டேங்க. இதுக்கு தான் நான் சொன்னேன், அவனுக்கு பொய் சொன்னாலாம் பிடிக்காது, வேண்டாம் வேண்டான்னு. இப்ப வீட்டை விட்டே போயிட்டானே என் பையன், எங்க போனானோ?
இதுக்குதான் சொன்னேன் பொறுத்துரு பொறுத்துருன்னு.
இந்த வீட்டுல பொறுமையா இருக்கிற மதியம் ஒவ்வொன்று நடந்துச்சு.
அந்த தடிமாடு நல்லா தின்னு புட்டு தூங்கிட்டு கிடக்குறான். என் பையன் எங்கிட்டு போனான்னு தெரியல.
நம்ம பண்ணினதுதான் தப்பு. அவன்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லி கல்யாணம் பண்ணி இருக்கணும், சொல்லாம விட்டோம். அதான் இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுறோம்.
அவ்வளவுதான். என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு நான் உசுரோட இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். அவனை நான் பார்த்தே ஆகணும். என் பையனை கூட்டிட்டு வாங்க. என் பையன் இல்லாத வாழ்க்கையே எனக்கு வேண்டாம். என் பையனை நான் இப்பயே பார்த்தாகணும். என் பையனை கூட்டிட்டு வாங்க.
அம்மா அழாதீங்கம்மா.
அல்லாம எப்படி இருக்கிறது? ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு முத்துக்கு முத்தா பெத்து வச்சனே, இப்படி என்ன தவிக்க விட்டுட்டு போயிட்டானே. வெற்றி
சரி அழாத, எப்படியும் வந்துருவான்.
வந்துருவானா? ஆபீஸுக்கும் போகல, தெரிஞ்சவங்க வீட்டுக்கும் போகல, இப்ப எங்கெங்க போயிருப்பான்? போனும் வீட்டுல கிடக்குது. போன் எடுத்துட்டு போனாலாவது போன் பண்ணியாவது கேட்கலாம்.
அப்பா, ஒருவேளை சீதா அண்ணி வீட்டுக்கு எதுவும் போயிருப்பாரோ? அவங்களுக்கு எதுவும் ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்கப்பா.
அங்கெல்லாம் போக மாட்டாமா.
ஐயோ, போன் எல்லாம் ஒன்றும் பண்ணி பேச வேணாங்க. அங்க நேரடியா போய் பேசிட்டு வாங்குங்க. போங்கங்க. அங்க இருந்த கையோட கூட்டிட்டு வாங்குங்க என் பையனை.
சரி அழாத, போறேன்.
கூட்டிட்டு வாங்குங்க. என் பையன் எனக்கு வேணுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, அவளுக்கு பேச்ச கேட்டுக்கிட்டு நான் அன்னைக்கு அமைதியா இருந்திருக்க கூடாது. என் பையன்கிட்ட எல்லா உண்மையும் நான் சொல்லி இருக்கணும். சொல்லாம விட்டுட்டேன். இன்னைக்கு என்ன தவிக்க விட்டு போயிட்டானே. அவன் ஏதாவது மனசு ஒடிஞ்சு பண்ணிக்கிட்டா நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ கடவுளே, வெற்றி அவ பிள்ளையோட அவ போயிருவான்னு என் பையன் வெற்றி.
அண்ணன் மனசு கஷ்டமா இருந்தா அங்கதான் போயிருக்கோம். சரி, முதல்ல அண்ணங்கிட்ட போவோம்.
அடடே குட்டி, வாங்க. என்னம்மா கண்மணி, குளிச்சு கிளம்பிட்டியா?
ஆ ஆமாங்கக்கா, அதான் தலையை காய வச்சிட்டு இருக்கேன்.
சரி சரி, அங்க மாப்பிள்ளை வீடு வேற வந்துகிட்டு இருக்காங்களா? எப்படியும் மேட்டுப்பாளையத்தை தாண்டிட்டேன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான், ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துல வந்துருவாங்க. அங்க சாப்பாடெல்லாம் தயாரா இருக்குது. நீ எதுவும் வீட்ல எதுவும் செய்யறேன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காத, சரியா?
இல்லக்கா, எதுவும் செய்யல.
நான் இப்ப போயிட்டு வீட்ல அந்த பாத்திரத்தெல்லாம் மட்டும் கழுவி வச்சுட்டு வந்துடுறேன். வந்துட்டு இட்லி எடுத்துட்டு வந்து தாரேன், சாப்பிடுவேன்.
ம் சரிங்கக்கா.
அக்கா, உங்களுக்காக நானு விக்கி பழம் பறிச்சிட்டு வந்திருக்கேனே.
எனக்காகவா?
ஆமாம்மா, உங்க தாத்தா தான் சொன்னாரு, இந்த விக்கி பழம் பேரிக்காலாம் அங்க ஊர்ல கீழே கிடைக்காது, அதை பறிச்சிட்டு வாங்க அப்படின்னாரு. அதனாலதான் நானும் அவனும் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு போய் பறிச்சிட்டு ஓடியாந்தோம்.
எதுக்குக்கா உங்களுக்கு சிரமம்?
இதுல என்ன சிரமம் இருக்கு? நம்ம ஊருக்கு வராங்க, நம்ம ஊரு பழத்தெல்லாம் அவங்க சாப்பிட்டுருக்க மாட்டாங்கல்ல, அதான் எல்லாத்தையும் பறிச்சுட்டு ஓடியாந்தோம். இன்னும் பலாப்பழம்லாம் மேல கிடக்குது, போய் பறிச்சுட்டு அப்புறம் அந்த நகாப்பழம் பறிச்சிட்டு வரலான்னு பார்த்தோம், மணி ஆகி போயிடுமேன்ட்டு தான் ஓடியாந்துட்டோம். சாயந்தரமா பறிச்சிட்டு வந்து தாரோம். அவங்க எப்படியும் இருந்துட்டு தானே போவாங்க, இல்ல உடனே கிளம்பிடுவாங்களா?
எப்படி என்னன்னு தெரியலக்கா, வந்தாதான் என்னன்னு தெரியும்.
சரி சரி, அப்படி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போய் நகாப்பழம் பலாப்பழம் அதெல்லாம் போய் பறிச்சிட்டு ஓடியாந்துருவோம். அப்புறம் இந்த இது பிளம்ஸ் காயும் போய் பறிச்சிட்டு வந்துடுறோம்.
ஐயோ அக்கா, நீங்கள் நேத்துல இருந்து வீட்லேயும் வந்து வேலை செஞ்சு கொடுத்தீங்க, சமையல் செஞ்சு கொடுத்து, இதெல்லாம் ரொம்ப ஓவர்க்கா. உங்களுக்கும் வீட்டில் வேலை இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
இதுல என்ன இருக்குது? இதுல ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் மட்டும் உள்ள எடுத்து வச்சிரு, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்கக்கா, எடுத்து வச்சிடறேன்.
டேய் வாடா. அக்கா, நானு போயிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு நாலு மணிக்கு வந்துருவேன். வந்த உடனேயும் வீட்டுக்கு வாரேன்.
சரிடா தங்கம், வாங்க.
சரி, பாய்.
ம் பாய் பாய்.
வரசாவா பள்ளிக்கூடம் போகணும். வந்துட்டேம்மா.
இங்கே உள்ளவங்கெல்லாம் என் மேலே எம்பிட்டு பாசமாக இருக்காங்க. இவங்களையெல்லாம் விட்டுட்டு போகிறத நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
மாப்பிள்ள வாங்க மச்சான், வாங்க வந்து உட்காருங்க. உட்காரலாம். என்னாச்சு மச்சான், முகமல வாட்டமா இருக்கு, குரல் இல்ல தடு எடுத்து கிடக்கு, என்னங்க ஆச்சு? எல்லாமே போச்சு மாப்பிள்ள. எல்லாமே போச்சா? என்ன மச்சான் சொல்றீங்க? வெற்றியை காணோம் மாப்பிள்ள. மாப்பிள்ளைய காணோமா? என்ன சொல்றீங்க? மாப்பிள்ளை எங்க போனாரு? எங்க போனா என்ன ஆனான்னு தெரியல. போனும் வீட்டுல இருக்கு. நேத்து போன பையன் இன்ன வரைக்கும் வீடு வரல. உங்க அக்கானா அங்க அழ அழுன்னு அழுத்துட்டு கிடக்குறா, என் பையனை கூட்டிட்டு வாங்க கூட்டிட்டு வாங்கன்னு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வேலை செய்யற இடத்துக்கு போயிட்டேன், அவன் கூட வேலை பயக்கிற பையங்க எல்லார்கிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன். ஒன்னும் இருக்கிற மாதிரி தெரியல. எதுவும் பிரச்சனையா மச்சான்? பிரச்சனையா? எல்லாமே உங்க புள்ளையாலதான். நான் அப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. தங்கச்சி புள்ளன்னு ஒவ்வொரு நிமிஷமும் வாய் மூடிட்டு பல்ல கடிச்சிட்டு இருந்ததுக்கு உங்க புள்ளையோட ஆட்டம் ரொம்ப அதிகமா போச்சு. இனிமேல அந்த புள்ள எங்க வீட்டுக்கு வேணாம். என்னால முடியல. என் மனைவிக்கு என்னால ஆறுதல் சொல்ல கூட முடியல. அவ அங்க அப்படி அழுவுறா. உங்க புள்ள பையன் போன சோகம் கூட இல்லாம கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. இதுக்கு மேல எங்க குடும்பத்தை ஒருத்தரால தண்டிக்கவே முடியாது. இப்படி பண்ணணும்னு சொல்லிதான் அன்னைக்கு கையில கால்ல விழுந்து புள்ளைய கட்டி கொடுத்தீங்களா? ஏதோ எங்க அம்மாவை பார்க்கல உங்க வீட்டுல விட்டேன். அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கெல்லாம் பழி வாங்கணும்னு சொல்லிதான் உங்க பிள்ளைய மருமவள வீட்டுக்கு கொடுத்தீங்களா? சொல்லுங்க. என்ன மச்சான் நீங்களே இப்படி போய் பேசுறீங்க? நான் அப்படியெல்லாம் யோசிக்கவே இல்லை மச்சான். இல்ல மச்சான், நான் உங்க பிள்ளைய தப்பு சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. என் வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து உங்க புள்ள இஷ்டத்துக்கு எந்த வேலையும் செஞ்சது கிடையாது. என் பொண்டாட்டி ஒரு நாள் கூட அவ இந்த வேலை செய்வா அந்த வேலை செய்வான்ட்டு உட்காந்ததும் கிடையாது. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தா ஒரு மாமியார் மாதிரி கூட இருந்தது கிடையாது. அப்படியெல்லாம் இருந்தோம் நேற்று தோட்டத்துல பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை பாத்துக்கமா சமைச்சு கொடுத்துருன்னு சொன்னதுக்கு பிள்ளைங்களுக்கு சமைச்சு கூட கொடுக்கல. இவன் நல்லா மூக்க முட்டை கடையில வாங்கி தின்றுருக்கா, வெளியே ஊரை சுத்துறா.
எல்லாம் பண்ற. நேத்து புள்ளைக்கு சாப்பாடு கூட காசு கொடுக்காம அவ காலேஜ்ல மயங்கி விழுந்து நாங்க போய் கூட்டிட்டு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்து வீட்டுக்கு வாரோம். எதை பத்தியும் கவலை இல்லை. அவ பாட்டுக்கு சாமி படத்துக்கு நேரா காலை நீட்டி விட்டுக்கிட்டு என்ன கூத்து பண்ற தெரியுங்களா? இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வேண்டாங்க. உங்க குடும்பம் உங்க குடும்பம்னு சொல்லி நான் பார்த்ததுக்கு எனக்கு நல்லா பரிகாரம் பண்ணிட்டீங்கங்க. ரொம்ப சந்தோஷங்க. ஐயோ, இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாது மச்சான். இந்த கோவத்துல இந்த கோகில வாய வச்சிட்டு கம்முன்னு இருக்காம இவளோட பழைய விஷயத்துல சொல்லி நாங்க எல்லாம் மூடி வச்சு மறைச்சிட்டோம்னு சொல்லி அவன் இப்ப கோவச்சிட்டு வீட்டை விட்டு போயிருக்கான். இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? இப்ப நாங்க தான் பையனை இழந்துட்டு இருக்கோம். நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, உங்க பிள்ளையும் சந்தோஷமா இருக்கா. ஐயோ மச்சான் போகாதீங்க மச்சான், மச்சான். ஷோ கடவுளே, இவளுக்கு ரெண்டு பேத்துக்கும் நான் பாவம் பார்த்ததுக்கு இன்னைக்கு என்ன வேலை பார்த்துருக்காளுங்க. இன்னைக்கு இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.